உன்னை நம்பி என் பேட்டெல்லாம் வச்சு பெட்டு கட்டினேன். எட்டாவது படிக்கிறவெல்லாம் ஜெயிச்சுட்டு போயிட்டான்.
ஐநூறுரூவா பேட்டுக்கு இவ்வளோ சீன் பாரியா?
யோ, அந்த பேட் வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
நான் நினைச்சேன்னா ஒரு பேட் இல்லை, ரெண்டு பேட் இல்லை, மூணு பேட் வாங்க முடியும்.
யோ, எத்தனை பேட்டோ அது எனக்கு தெரியாது. அது என்னோட ஃபேவரட் பேட்டு. எனக்கு என் பேட் வாங்கி கொடு. இனிமே உன் கூட நான் விளையாடவே வரல. ஐயோ, அவன் வந்துட்டாயா?
வாடா என் மச்சி வலக்கா பஜ்ஜி.
அண்ணே இப்படிலாம் படாதீங்கண்ணே, எனக்கு ஒரே அசிங்கமாக இருக்குண்ணே.
எங்கடா அவங்க? கூப்பிட்டாடா, மோதி பார்த்துப்போம்.
அண்ணே எல்லாரையும் போய் தேடி தேடி பார்த்தேண்ணே, ஒருத்தனுமே காணோண்ணே.
என்னது ஒருத்தனையும் காணுமா? ஃபார்ம்ல இருக்கிறேன், வாங்கடா இப்ப மோதி பார்த்துப்போம்.
டைம் முடிஞ்சு போச்சு, பேட்டை கொடுத்துட்டு ஓடிடு.
அண்ணா இந்தாங்கண்ணே பேட்டு. அண்ணே நாளைக்கு இதே டயத்துக்கு மேட்ச்சு, நீங்கள் கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரணுண்ணே.
நாளைக்கு கண்டிப்பாக வரானோ, கண்டிப்பாக பிடிங்கிட்டு போயிடணும் போல இருக்கு பேட்டை.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்னா அண்ணாமலை நாதன் தெரு, பழைய விஜயா தேட்டர் அருகில், டர்ஃப் ஃபிஃப்டி டெல்டா பிரைடு. இங்க கிரிக்கெட் இருக்கு, ஃபுட்பால் இருக்கு, அப்புறம் பிக்கிள் பால் இருக்கு. mannargudiயின் மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் ஜோனு நம்ம டர்ஃப் ஃபிஃப்டி டெல்டா பிரைடு. இன்னொரு ஒரு ஜாலியான கேமுங்க பிக்கிள் பால். சூப்பரா இருக்குங்க. ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்க, விடவே மாட்டீங்க. இங்க விளையாடுற இளைஞர்கள் இளைஞர்களுக்கு தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பிளே ஸ்டேஷன் புதுசா வரப்போகுது. அப்புறம் பியூரிஃபை வாட்டர் இருக்கு.
டான்ஸ் வேணுமா? டான்ஸ் இருக்கு. ஃபைட் வேணுமா? ஃபைட் இருக்கு.
உங்களோட சேஃப்டிக்கு சிசிடிவி கேமராலாம் பொருத்தப்பட்டிருக்கு. யாராவது ஒன் டு ஒன் வாங்க. ஆறு பால் இருபது ரன் நான் போடுற பால் நீங்க அடிங்க, உங்களுக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன்.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
Twenty four bar seven booking available. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.